வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 2781 நபர்களுக்கு கொரோனா நோய் தொற்று உறுதி. கோவையில் ஊரடங்கு பின்பற்றாத கடைகளுக்கு அபராதம் விதித்த மாநகராட்சி அதிகாரிகள். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 2781 நபர்களுக்கு கொரோனா நோய் தொற்று உறுதி. கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 2781 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 2781 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 97,886 அதிகரித்துள்ளது. அதே போல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பலனின்றி மேலும் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 774 அதிகரித்துள்ளது. அதே போல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 1097 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 83,706 அதிகரித்துள்ளது. மேலும் 13,406 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கோவை விமான நிலையம் சிறப்பான முறையில் நோய் தொற்று தடுப்பு நடவடிக்கைகளை பின்பற்றி வருவதால் இன்று வரை 10க்கும் குறைவானவர்கள் மட்டுமே நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோவை சர்வதேச விமான நிலையம் கோவை உள்ளிட்ட சுற்றுப்புறங்களை சேர்ந்த 7 மாவட்டங்களுக்கு பயனளித்து வருகிறது.
இந்திய விமான நிலைய ஆணைய அதிகாரிகள், ஊழியர்கள், மத்திய தொழில் பாதுகாப்பு படை அதிகாரிகள், வீரர்கள், ஏர்லைன்ஸ் ஊழியர்கள் உட்பட 1000 பேர் பணியாற்றி வருகின்றனர். கொரோனா நோய் தொற்றை தடுக்க கடந்த ஓராண்டுக்கு மேலாக மத்திய மாநில அரசுகள் வழிகாட்டு விதிமுறைகளை அமல்படுத்தி வருகின்றன. இந்த வழிகாட்டு விதிமுறைகளை சிறப்பான முறையில் பின்பற்றி வரும் காரணத்தால் கோவை சர்வதேச விமான நிலையத்தில் இன்று வரை 10க்கும் குறைவானவர்கள் மட்டுமே கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டனர். இது குறித்து கோவை ஏர்போர்ட் வட்டாரங்கள் கூறுகையில், கோவை சர்வதேச விமான நிலையத்தில் வழிகாட்டு விதிமுறைகளை மீறுவோருக்கு அபராதம் விதிப்பது மட்டுமின்றி கடும் எச்சரிக்கைகள் விதிக்கப்படுகிறது. அதிகாரிகளாக இருந்தாலும் ஊழியர்களாக இருந்தாலும் பாரபட்சமின்றி அனைவரும் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 1000 பேர் பணியாற்றக்கூடிய ஒரு இடத்தில் கடந்த ஓராண்டாக 10க்கும் குறைவான நபர்கள் மட்டுமே நோய் தொற்றுக்கு ஆளாகி அதிலிருந்து மீண்டு பணிக்கு திரும்பியுள்ளனர். அதிக எண்ணிக்கையில் ஊழியர்கள் பணியாற்றக்கூடிய ஒரு இடத்தில் நோய் தொற்று பரவல் கட்டுப்படுத்துவதில் கோவை விமான நிலையம் முன்மாதிரியாக விளங்குவதில் சந்தேகமில்லை. இதற்கு அனைவரின் ஒத்துழைப்பே காரணம் என தெரிவித்துள்ளனர். கோவை குறிச்சி 100வது வார்டு பகுதியில் ரேஷன் அரிசி கார்டுதாரர்களுக்கு கொரோனா நிவாரண நிதி வழங்குவதற்கான டோக்கன்கள் வீடு வீடாக சென்று வழங்கப்பட்டு வருகிறது. கொரோனா நிவாரணமாக தமிழகத்தில் அரிசி கார்டுதாரர்களுக்கு தலா 4000 ரூபாய் வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதில் முதல் தவணையாக 2000 ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கான டோக்கன்கள் தமிழகம் முழுவதும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவை குறிச்சி 100வது வட்ட பகுதியில் கடைகளில் கூட்டம் சேரக்கூடாது என்பதற்காக தினமும் 200 கார்டுகளுக்கு மட்டுமே நிவாரணத் தொகை வழங்கப்படுவதற்கான டோக்கன்கள் வழங்கப்பட்டது. ஸ்ரீனிவாச நகர், கணேசபுரம், மேட்டூர் போன்ற பகுதிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு ஒவ்வொரு தவணையாக டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ரேஷன் கடைகளுக்கு எந்த தேதி எந்த நேரத்தில் செல்ல வேண்டும் என்ற விவரம் அடங்கிய டோக்கன்களை அந்த பகுதி 100வது வட்ட கழக பொறுப்பாளர் பொன் சுரேஷ் பாபு கார்டுதாரர்களுக்கு வீடுகளில் வழங்கும் பணியில் ரேஷன் ஊழியர்களுடன் இணைந்து பணியில் ஈடுபட்டார். இதில் குறிச்சி 100வது வட்டம் ஆதவன் ஆறுமுகம், கணேஷ் பிரபு, அரிசி கடை ஆனந்த், ராஜ்குமார், கோவிந்தராஜ், ரங்கநாதபுரம் ஆனந்த் உட்பட பலர் உடனிருந்தனர்.
இந்த கோவை மாநகரத்தில் 100வது வட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில் 2 ரேஷன் கடை. இந்த சீனிவாச நகர் பகுதியில் இருக்கிற ரேஷன் கடையில் வந்து 1047 ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வீடு வீடாக போய் அரசாங்க அந்த ஊழியர்களே வீடு வீடாக போய் கொடுக்குறாங்க.
அவங்க போய் முகக்கவசம் அணிகிறதுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க.
கோவையில் ஊரடங்கு பின்பற்றாத கடைகளுக்கு அபராதம் விதித்த மாநகராட்சி அதிகாரிகள். தமிழகத்தில் 14 நாட்கள் முழு ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவையான மல்லிகை கடை, காய்கறி கடைகள் மற்றும் டீ கடைகள் 12 மணி வரை செயல்பட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அங்கு முகக்கவசம், சமூக இடைவெளியை கண்டிப்பாக பின்பற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஓட்டல்களில் பார்சல்கள் மட்டுமே வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட கவுண்டபாளையம் பகுதியில் மாநகராட்சி அதிகாரிகள் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது 12 மணிக்கு மேல் காய்கறி கடைகளை திறந்து வியாபாரம் செய்து கொண்டிருந்த கடைகளுக்கு அதிகாரிகள் 200 ரூபாய் அபராதம் விதித்து எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் கடைகள் அரசு நெறிமுறைகளை பின்பற்றுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தினர். கோவையில் கிணறு ஒன்றில் திடீரென மீன்கள் செத்து மிதந்தன. டீசல் வாசனை வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. கோவை மாவட்டம் இருகூர் ராவத்தூர் கிராமத்தில் உள்ள செந்தாமரை தோட்டத்தில் வசித்து வரும் விவசாயி நவநீத் என்பவரின் தோட்டத்தில் உள்ள கிணற்றில் டீசல் வாசனை வருவதாக கூறுகின்றனர். மேலும் கிணற்றில் உள்ள மீன்கள் செத்து மிதக்கின்றன. இது குறித்து சுகாதாரத்துறை மற்றும் நீர் மேலாண்மை துறை சேர்ந்த அதிகாரிகள் ஆய்வு செய்து இதற்கு உடனடியாக தக்க நடவடிக்கை எடுத்து இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தினர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு கோவை நிகழ்வுகள் தொடரும்.
ஹே, உங்க தடுப்பூசி நான், கோவிட் தடுப்பூசி நான், உங்க உயிரை காக்க டேக் மீ டேக் மீ. ஹே, இந்த கொரோனா தொற்று மொத்தமா ஒழித்து காட்ட ரெண்டு டோஸ மட்டும் போட்டுக்கோங்க. ஏ மடியர் மக்கா, நீ மனச வச்சா ரெண்டு ஊசிய போட்டா நீ தப்பிக்கலாம். ஏ மடியர் மக்கா, நீ மனச வச்சா ரெண்டு ஊசிய போட்டா நீ தப்பிக்கலாம். கொரோனா நோய விரட்ட நம் கஷ்டங்களை ஒழிக்க ரெண்டு வேக்சின் எடு, இனி நீ சேஃப்டி. நீ உன் கைய கழுவி மாஸ்க கொஞ்சம் போட்டுக்கிட்டா போதும், இந்த கொரோனாவை கட்டுப்படுத்திடலாம்.
ஹே மேக்னா, எப்பவுமே ஹாப்பியா இருப்ப, இப்போ ஏன் மூட் ஆஃப்ல இருக்க?
ஒர்க் ப்ரெஷர், பேப்பர் போட்டேன், அடுத்த வேலையை தேட நினச்சா ரொம்ப பயமா இருக்கு.
விடு, பாத்துக்கலாம்.
வேலை தானே வேணும், நம்ம ரஃபோல் குரூப் இருக்கு. அங்க எல்லாருக்கும் வேலை இருக்கு. தகுதிக்கு ஏத்த வேலை நிச்சயம். அப்புறம் என்ன, நம்பிக்கையோட போ, வேலையோட வா.
Down Sterling Consultancy, powered by Rafol Group.
வணக்கம் கோவை மக்களே, உங்கள் அனைத்து தேவைக்கும் ஒரே தீர்வாக வந்துவிட்டது Fast Wallet mobile app. Fresh vegetables, groceries, food and bakery items, medicines, meat, fish and chicken, taxi service என அனைத்து சேவைகளும் உங்கள் இல்லம் தேடி வருகிறது. உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஈஸியா ஷாப்பிங் பண்ண உடனே டவுன்லோட் பண்ணுங்க Fast Wallet mobile app. Now available at Google Play Store. For more details contact toll free 1800 2700 670.
Test tube பேபிக்கு இந்த சொசைட்டி என்ன சொல்லுமோன்னு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
இந்த வயசுக்கு மேல ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதுக்கும் பயமா இருக்கு.
டெஸ்ட் டியூப் பேபி, டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்றாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா சைடு எஃபெக்ட் வரும்னு பயமா இருக்கு.
செயற்கை முறையில் குழந்தை பிறந்தா குழந்தை ஆரோக்கியமா இருக்குமான்னு தெரியல.
இப்படி குழந்தையின்மையினால ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் நிறைய. இவங்க பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சிகிச்சை எடுக்கிறதுல காட்டுற தாமதம், பயம், தயக்கம். ஆனா தீர்வு வருது.
குழந்தையின்மைக்கான சிகிச்சையில் 30 வருட அனுபவம் வாய்ந்த சிறந்த கருத்தரித்தல் மையம் ஜெனிசிஸ் IVF நவீன கருத்தரித்தல் மையம்.
கோவை மக்களின் நன்மதிப்பை பெற்ற டைம்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸின் அடுத்த பிரம்மாண்டமான புதிய படைப்பு கோவை மாநகராட்சியில் DTCP approval பெற்ற Park Avenue fully gated community ஈச்சனாரியில் opposite to GD public school. பல ஆயிரம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் உங்கள் கனவு இல்லத்தை கட்டிட ஏராளமான வசதிகளுடன் மிக குறைந்த விலையில் individual luxury villas start from rupees 19 lakhs onwards. Booking advance 2 lakhs only, 80% bank loan. அனைத்து அடிப்படை வசதிகளுடன் திறமையான என்ஜினியர் மற்றும் ஆர்கிடெக்டுகளை கொண்டு கலை நயத்துடன் கூடிய அழகிய தனி வீடுகளை நவீன தொழில்நுட்பத்துடன் குறுகிய நாட்களில் கட்டித் தருகிறோம். Your dream house, we make it true. Times Property Developers and ISO 9001 2015 certified company. Cell 9003342269 மற்றும் 8524051555.
ஆதரவற்றவர்களுக்கு முட்டை பிரியாணி வழங்கிய சமூக ஆர்வலர்கள். தற்போது தமிழகம் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக எந்தவித ஆதரவும் இன்றி சாலை தெரு ஓரங்களில் வசிப்பவர்கள் உண்ணுவதற்கு உணவின்றி பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் சமூக ஆர்வலர்கள் சிலர் ஒன்றிணைந்து முட்டை பிரியாணி செய்து அதை கோவை அரசு மருத்துவமனை, ரயில் நிலையம் மற்றும் முக்கிய பேருந்து நிலையங்கள், பொதுமக்கள் ஒன்று கூடும் இடங்கள் என பல்வேறு இடங்களில் ஆதரவின்றி சாலையில் வசித்து வரும் நபர்களுக்கு நேரடியாக சென்று முட்டை பிரியாணியும் தண்ணீரும் கொடுத்து வருகின்றனர். மேலும் இது குறித்து சமூக ஆர்வலர்கள் கூறுகையில், தற்போது தமிழகம் முழுவதும் முழு ஊரடங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் எந்தவித ஆதரவும் இன்றி சாலைகளில் சுற்றித் திரியும் நபர்களுக்கு உண்ணுவதற்கு உணவு, தண்ணீர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கப் பெறுவதில்லை. மேலும் இதற்கு முன்னர் பல்வேறு சுப நிகழ்ச்சிகள் மற்றும் தனியார் அமைப்பினர் தினம்தோறும் உணவு அளித்து வந்தனர்.
தற்போது முழு ஊரடங்கு என்பதால் அவர்கள் யாரும் உணவு கொடுக்க முன்வருவதில்லை. இதனால் எந்தவித ஆதரவும் இன்றி இருப்பவர்களின் நிலை கேள்விக்குறியாகி உள்ளது. எனவே சமூக ஆர்வலர்களாகிய நாங்கள் சிலர் ஒன்றிணைந்து முட்டை பிரியாணியை எந்தவித ஆதரவும் இன்றி சாலைகளில் வசித்து வருபவர்களுக்கு கொடுத்து வருகிறோம். இந்த வருடத்தில் முடியும் வரை நாங்கள் தினம்தோறும் எந்தவித ஆதரவும் இன்றி இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பது உறுதி என்றார்.
நிறைய ஜனங்களுக்கு சாப்பாடு கிடைக்காத ஒரு சூழ்நிலை உண்டாயிருக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக இந்த ரோட்டோரங்களில் வசிக்கிற, ரோட்டோரங்களில் இருக்கிற பிள்ளைகள், ஏழைகள், பிச்சைக்காரர்கள், இவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் இந்த சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க. ஆகையினால அவர்களுக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடியதான ஒரு உணவை உருவாக்கும்படியாக இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு 100 பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து தக்காளி பிரியாணியும் முட்டையும் இன்றைக்கு நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். இது போல் தொடர்ந்து இந்த 13 நாட்களும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். ஆகையினால இந்த செய்த கரெக்டாக சரியாக அவர்களுக்கு போய் சேரவும், அவங்கள வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுனால எங்களுடைய நண்பர்கள் பட்டாளத்தில் நாங்கள் ஒரு சந்தோஷத்தை நாங்கள் பெரும்படியாகவும் இந்த காரியத்தை நாங்கள் செய்கிறோம்.
கொரோனா பேரிடர் நிவாரண நிதிக்கு தனது ஒரு மாத சம்பளத்தை காவல் கண்காணிப்பாளரிடம் வழங்கிய தலைமை காவலர். பழனி குபேரப்பட்டினத்தை சேர்ந்தவர் பாபு, வயது 36. இவரது தந்தை தலைமை காவலராக பணிபுரிந்துள்ளார். BA Tamil இலக்கியம் படித்துள்ள பாபு கடந்த 2008ஆம் ஆண்டு காவல்துறை பணியில் சேர்ந்துள்ளார். தற்போது ஆயுதப்படை பிரிவில் தலைமை காவலராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் கொரோனா இரண்டாம் அலையில் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு உதவ தனியார் நிறுவனங்களும் பொதுநல அமைப்புகளும் பொதுமக்களும் தங்களால் முடிந்த பங்களிப்பை அரசுக்கு அளித்து வருகின்றனர். இந்நிலையில் தலைமை காவலர் பாபு தனது ஒரு மாத சம்பளமான 34,474 ரூபாயை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினத்திடம் கொரோனா பேரிடர் நிதிக்காக வழங்கினார். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தனது ஒரு மாத சம்பள தொகையான 25,788 ரூபாயை வழங்கியிருக்கிறார். ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னால் முடிந்த உதவிகளை இந்த சமூகத்திற்கு செய்ய கடமைப்பட்டுள்ளோம் என்பதை உணர வேண்டும். பேரிடர் காலங்களில் அனைவரின் பங்களிப்பும் இருந்தால் கட்டாயமாக நாம் கொரோனா இரண்டாம் அலையை முறியடிக்க முடியும் என்கிறார். முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டதை தொடர்ந்து யோகா சென்டர்கள் மற்றும் உடற்பயிற்சி கூடங்கள் மூடப்பட்டதால் உடற்பயிற்சி செய்ய முடியாமல் மக்கள் பாதிக்கப்பட்டனர். தமிழகம் முழுவதும் கொரோனா நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் வரும் 24ஆம் தேதி வரை தமிழக அரசு முழு ஊரடங்கு பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மதியம் 12 மணி வரை மட்டும் அத்தியாவசிய தேவையான கடைகள் மட்டும் திறந்திருக்க அனுமதி அளித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு கடைகள் மூடப்பட்டுள்ளன. இதேபோல் யோகா சென்டர், ஜிம் உள்ளிட்ட உடற்பயிற்சி கூடங்கள் மூடப்பட்டுள்ளது.
தொடர்ந்து கோவை கணேசபுரம் பகுதியில் அம்மா இலவச யோகா பயிற்சி நிலையமும் மூடப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான மக்கள் உடற்பயிற்சி செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசு மருத்துவமனையில் ஆம்புலன்ஸில் காத்திருக்கும் கொரோனா நோயாளிகள். கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த நோயாளிகள் 10க்கும் மேற்பட்டோர் ஆம்புலன்ஸ்களில் காத்திருக்கும் அவல நிலை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா வைரஸ் தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு செல்லும் நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கைகள் இல்லை என்று தொடர்ந்து மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இலவச சிகிச்சைக்கான அரசு மருத்துவமனைகளுக்கு சென்று அங்கு உரிய பதில் கிடைக்காமல் பணம் செலவழித்தாலும் பரவாயில்லை, தனியார் மருத்துவமனைக்கு செல்லலாம் என்று எண்ணும் பொதுமக்கள் தனியார் மருத்துவமனைக்கு சென்று உரிய சிகிச்சை கிடைக்காததால் கடும் அவதியுற்று வருகின்றனர். கோவை அரசு மருத்துவமனையை பொறுத்தவரையில் ஆக்சிஜன் படுக்கை வசதிக்கு நோயாளிகள் பெயர்கள் பதிவு செய்து காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் கோவை அரசு மருத்துவமனைக்கு அவசர கதியில் ஆம்புலன்ஸ் மூலமாக வந்த நோயாளிகள் ஆம்புலன்ஸ் வாகனத்திலேயே சிகிச்சைக்காக காத்திருந்தனர். பல்வேறு இடங்களிலிருந்து ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மூலமாக அரசு மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகள் சிகிச்சைக்கான படுக்கை வசதியின்றி ஆம்புலன்ஸ் வாகனத்தில் 3 மணி நேரத்திற்கும் மேலாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள சூழலில் உடனடியாக அரசு நிர்வாகம் இதில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்துள்ளது. ஊரடங்கால் பசியில் திண்டாடும் நாய்கள். தமிழகம் முழுவதும் கொரோனா நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் வரும் 24ஆம் தேதி வரை தமிழக அரசு முழு ஊரடங்கானது பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கோவில்கள் அனைத்தும் பொதுமக்கள் தரிசனம் செய்ய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதனால் கோவில்களில் எந்த ஒரு அன்னதான நிகழ்ச்சி மற்றும் மற்ற நிகழ்ச்சிகள் நடைபெறவில்லை. இதனால் கோவில் வாசல்களில் உள்ள தெருநாய்க்கள் பசி ஏற்பட்டு உணவு இல்லாமல் ஆங்காங்கே படுத்துக்கொண்டு திண்டாடி வருகின்றன. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு 4520 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 76 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகிறது. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி மற்றும் காலை 8 மணிக்கு கோவை நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.